தங்கம் தங்கம் தங்கம்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
நகைக்கடைகளை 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 தங்கம் தங்கம் நகைக்கடைகளை நகைக்கடைகளை.
மூடு மூடு மூடு. வேண்டாம் வேண்டாம். மூடு மூடு.
ஏய், என்னடா இவ்வளவு கத்தியும் அந்த நகைக்கடைக்காரன் ஒருவனும் வாரான் இல்லை நம்மளை தேடி.
அவன் எப்படி வருவான்? தங்கம் விற்கிற விலைக்கு யாராவது வருவானுங்களா? வரமாட்டானுங்க.
இந்த தங்கம் விற்கிறதால பெரிய பிரச்சனையா கிடக்குறா இந்த வீட்டை.
என்ன பிரச்சனை?
இந்த தங்கம் ஒரு குஞ்சு வாங்கி தந்தியா, ஒரு மஞ்சாடி வாங்கி தந்தியா, இங்க பாரு ரெண்டு லட்சத்தி அறுபது போகுது, ரெண்டு லட்சத்தி எழுபது போகுது, நீ என்னத்தை பார்த்துட்டு இருக்கா? இந்த வீட்டை குந்திரிக்க விட்றாள் இல்லடா.
நீ தான் சொல்ற.
ஆஹ்
நேத்து அவப்பையாளி அடிச்சு போட்டாலே எனக்கு இது நெக்லஸ் வாங்கி தரலையாண்டு.
அகப்பையால் அடியா?
அவப்பையால் அடிச்சு போட்டாலா நெக்லஸ் வாங்கி தரலையாண்டு.
பரவாயில்ல பரவாயில்ல, எனக்கு சோத்து கோப்பையாலையும் விழுந்தது. இது என்ன பிரச்சனைடா மச்சான், நம்மளுக்கு வீடுகள்ல இருக்கல எடுக்கிற உள்ளு பஞ்சம்பளம்.
உண்டா?
இதுக்குள்ள இவனுங்களுக்கு வீட்டுல குந்திரிக்காம ஒரு பவுன் வாங்கிட்டா ரெண்டு பவுன் வாங்கிட்டாண்டா எங்கடா நாலு லட்சத்துக்கு இந்த வெயிலுக்கு நின்று நம்ம இப்படி கட்ட வேண்டியிருக்கா?
இடைக்கிட சொல்லணும், வேண்டாம் தங்கம் வேண்டாம் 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 வேண்டாம்.
ஆ தங்கம் தங்கம் தங்கம். ஏய் தங்கம், இந்த மனுஷர பேரும் தங்கம். நான் அப்பையும் சொல்லி பார்த்தேன்டா, உந்த பேர்லயே தங்கம் இருக்குதானேடி, என்னத்துக்குடி உனக்கு தங்கம் வந்து சொப்புல விழுனேன்.
என்னண்டு?
அவள் அரைஞ்சு விட்டு அலுவலத்தை உராடுற அப்படியே இந்த இங்க ஒரு பல்லு போயிட்டு இங்க இந்த பல்லு ஒன்று பறந்துட்டு பாருங்க.
பல்லு முழுதா? இதே நிலைமைதான் வீட்டு வழி. நாளுக்கு கூலிக்கு போயிட்டு மூவாயிரம் ரூபாய் காசு எடுத்து எப்படி நம்ம வந்து தங்கம் வாங்கி கொடுக்குற யோசிக்கிறோம் இல்லையா?
அதுதானே.
இது என்ன தங்கம் மூணு லட்சம் போகுது, நாலு லட்சம் போகுது தங்கம், என்னத்தை வாங்கி தங்கம் வாங்கி கொடுக்குற?
அதை தவிர பியூட்டி பார்லரையும் பூட்டணும் நம்ம.
அது எதுக்கு?
அதை இந்த மேக்கப்பு மேக்கப்புக்கு போற ஆளுகள் அது கிழமைக்கு ஒரு தரம் இருபத்தையாயிரம் இருபத்தையாயிரம் கொடுக்க வேண்டியிருக்கு.
ஓ
இந்த த நகைக்கடையும் பியூட்டி பார்லரும் இருக்கிறதால நம்மள மாதிரி புருஷன்மாருக்கு தாண்டா அப்பா சிக்கலா கிடக்கு.
சிக்கலா இருக்கு, சிக்கலா இருக்கு. உண்மை உண்மை உண்மை.
இந்த இந்த அதையும் சொல்லு, பியூட்டி பார்லர் பியூட்டி பார்லர் பியூட்டி பார்லர் பியூட்டி பார்லர்.
வேண்டாம் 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 வேண்டாம்.
தங்கம் தங்கம். நகைக்கடையிலே
Phone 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 touch phone.
Touch போனா அதுக்கு வேற ரீலோட் பண்ணி நம்மளால ஏழுமா?
ஓ ஓ
அவளுக்கு ஒரு ஐம்பது ரூபா காசு போட்டு கொடுப்போம், இருந்தா இடையில எங்க நிக்க என்னமா என்று கேட்கறதுக்கு.
ஆ
இது அதுல வார சீரியல் எல்லாம் பார்க்கணும்.
ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபா மாசம்.
ரெண்டாயிரம் மாசம் வரும், அது அது வேறையா போகுது.
ஆ
நம்ம இன்றைக்கு ஒரு முடிவெடுத்து போற இந்த வேகாத வெயிலுக்கு நின்றாலும் நம்ம இன்றைக்கு ரெண்டையும் பூட்டை வச்சு போட்டு தான் போறேன்.
ஆ மூட்டை வச்சு போட்டு போ.
ஆறுண்டாலும் வெறணும் அடுத்த வெறணும்.
வரணும் மடத்துக்கு வரணும் வரணும் வரணும்.
நம்ம டிஹெச்ச கூப்பிடணும், ஜிஹெச்ச கூப்பிடணும், மாவட்ட செயலாளரை கூப்பிடணும், எல்லாரையும் கூப்பிட்டு நம்மள இல்ல எல்லாரையும் கூப்பிடுவோம்.
இலங்கையில் உள்ள பெரியவனுகள் எல்லாத்தையும் கூப்பிடுவோம். ஆ தங்கம் தங்கம்.
ஆ கத்து கத்து. வேண்டாம் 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 வேண்டாம்.
பியூட்டி பார்லர் மேக்கப் செட்டு.
அங்க இங்க இங்க இந்த இந்த வாரத்தை முதலாளி ஒரு அறிக்கை, இவன் தான் நேரத்துக்கு நேரம் தங்கத்திர விலையை நிர்ணயிக்கிறவன்.
என்ன? ஆ ஆ இவன் தான் மாத்திரவன் போல இருக்கிறேன்.
ஓ வரட்டும் வரட்டும்.
வேற வேற தங்கம் தங்கம்.
வேண்டாம் வேண்டாம்.
இவன் வந்து சமாதானம் பண்ணுவான். நம்ம ஒத்துக்கொள்ள கூடாது, ஒத்துக்கொள்ள கூடாது.
ஒத்துக்கொள்ள கூடாது, ஒத்துக்கொள்ள பாப்போம்.
ஒத்துக்கொண்டையோ அவப்பாய் அலாடி வாங்குவான்.
ஓ அதுதானே நில்லு பாப்போம்.
தங்கம் வாராம் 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 வாராம்.
வேண்டாம், நகைக்கடைகளை மூடு.
மூடு.
தம்பி, உங்களோட பிரச்சனை என்ன இப்ப?
இங்க நீங்க தான் அந்த தங்கத்துக்கு நேரத்துக்கு நேரம் விலை நிர்ணயிக்கிறார்.
ஆ அவர் தான் அவர் இவர்தான் இவர்தான்.
ஆ இவர்றான். இங்க இங்க இந்த நகை கடையில நீ வச்சிருக்க கூடாது. நாங்க எல்லாம் பாதிக்கப்படுறோம் பொண்டாட்டி மாறால.
ஏ தம்பி, ஏ தம்பி, இந்த நகைக்கடையெல்லாம் மூடுற தொட்டு போட்டு முதல்ல போய் பாரை மூட பாருங்க. அதால நாடு கெட்டு போய் கிடக்கு. நீங்க வேணுமெண்டா பாரை மூடிட்டு போங்க. இவிடத்த வெயில்ல நின்று தாம போங்க பாப்போம் அங்கால.
என்னடா இவன் இப்படி சொல்லி போட்டு போறாரு?
என்னடா அது நம்மளுக்கு
அப்ப பெரிய முக்கியமானவனுங்க ஒருத்தரும் வர மாட்டானா?
வரமாட்டான் போல இருக்கு. இந்த நகையால நம்ம சாக வேண்டியதா இருக்கு. எடு பாருக்கு போய் ரெண்டு பெக் அடிக்கிட்டு வரு.
அடிச்சிட்டு போக முடியும்.
வா வா.
மூடு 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 மூடு.
மூடு மூடு.